திருவள்ளூர் மாவட்டம் பூனி மாங்காடு அப்படின்ற லொக்கேஷனில் ஒரு செம்மண் பூமி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது சென்ட்டு, முப்பது சென்ட்டு, நாற்பது சென்ட்டுன்னு கொடுக்குறோம். உங்களுக்கு மொத்தோடைய மொத்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு ஏக்கரு. இது வந்து ஒரு செம்மண் பூமி, அதுவும் உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே பஸ்ஸு போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான சைட்டு. சைட்டை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு ரெட்டிஷாக ஒரு செம்மண் பூமி அப்படின்றத உங்களால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சைட்டு உங்களுக்கு. அது இல்லாமல் இந்த நாலு புள்ளி அஞ்சு ஏக்கருமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நீட்டாக ஈவனாக இருக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சைட்னா நார்மலாக வந்து பள்ளம் மேடு கொஞ்சம் இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈவனாக ரொம்ப சூப்பரான ஒரு சைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைட்டு வர்ற வழியிலேயே தென்னை மரங்களும் மாமரங்களும் பலா மரங்களையும் பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாயில் இது. நீங்கள் எது வச்சாலுமே வரும். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம், தேக்கு மரம் வரக்கூடிய ஒரு சாயில் தான் இந்த சாயில். அந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சைட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு புஞ்சை நிலம், ஓகேங்களா? அந்த புஞ்சை நிலம் அப்படின்ற போது உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸாக இருக்கும். சாதாரணமாகவே நம்ம வந்து ஒரு இடம் வாங்கும்போது தண்ணி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இங்கே பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து பம்பு செட்டில் வந்து தண்ணி எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். வாட்டர் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கிரவுண்ட் வாட்டரோடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட்லேயே இருக்குன்னு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி வந்து ஒரு சைட் இது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்ட்லேயும் ஒரு சூப்பரான சைட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஸ்டேட் ஹைவே, அதாவது திருத்தணியிலிருந்து நல்லாட்டூர் போகக்கூடிய அந்த ரோடு ஸ்டேட் ஹைவே, அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே நம்ம சைட் இருக்குது. நம்ம சைட்லேருந்து பார்த்தாலே ரோடு தெரியும். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். லொக்கேஷன் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது சென்னை கோயம்பேட்டிலிருந்து சரியாக ஒரு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டுங்க இது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருவள்ளூர் நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நம்மளோட சைட்டை ரீச் பண்ண முடியும். திருத்தணி முருகன் கோவிலிருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டரில் நம்ம சைட் இருக்குது. அதே மாதிரி அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனுமே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பரந்தூர் நியூ ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது எல்லாமே இந்த இடத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாமல் திருத்தணியிலிருந்து நல்லாட்டூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகக்கூடிய அந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் ஹைவே வழியாக தான் போகுது. அந்த ஸ்டேட் ஹைவேக்கும் நம்மளுடைய சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வான்டேஜ். சைட்டை சுற்றியும் உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஏரியாவை ஃபென்ஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணி தராங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய கம்பெனி உங்களுக்காக ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கறது தான். சைட்டோடைய ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சென்ட் வந்து உங்களுக்கு அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஆல்ரெடி ஆக்சுவல் ரேட்டு. இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக உங்களுக்கு வந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சென்ட்டு கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்லி வந்து ஒரு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் அந்த ரேட்டு தான் வரும். இது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு பதினாலு லட்ச ரூபாய் வரும். ஒரு ரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு ஆஃபர் இருக்குன்றது தான். அதனால் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் புக் பண்ணி லீகல் பார்த்து ஒரு வாரத்தில் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனும் பட்டாவும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தராங்க. அதோட காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா வரும். புக்கிங் அட்வான்ஸ் வந்து ஒன் லேக் மேக்ஸிமம், மினிமம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? சைட்டை வந்து பாருங்கள், நிச்சயமாக பிடிக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் சைட் விசிட்டை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்து உங்களுடைய பிளாட்டை புக் பண்ணுங்கள்.